காவியம் பாடவா காதலே. சார்
வாங்க மேடம்.
சார், என் புருஷன் மேல கேஸ் கொடுத்திருந்தேன், இன்னைக்கு பேச வர சொல்லிருந்தீங்க, அதான் வந்திருக்கோம் சார். நான் தான் அவர் மேல கேஸ் கொடுத்துட்டேன்ல, தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானே சார்? எதுக்கு எங்களை வர சொல்லியிருக்கீங்க?
மேடம், அவரை தூக்கி உள்ள வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதனாலதான் பேசி பார்க்கலான்னு உங்களை வர சொல்லியிருந்தேன் மேடம்.
அவர்கிட்ட எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. தூக்கி உள்ள போடுங்க, காலி திங்கட்டும்.
மேடம், அவர்கிட்ட விசாரிச்சா நீங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க, உங்க கூட வாழ முடியாம தான் அங்க போய் இருக்கேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்டவரை தூக்கி உள்ள வச்சாலும் 3 மாசமா 6 மாசமா தான், அதுக்கு மேல எல்லாம் அவரை உள்ள வைக்க முடியாது மேடம். சட்டப்படி உங்களுக்கும் அவருக்கும் டைவர்ஸ் ஆச்சுன்னா அவர் யார் கூட வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் அவரை யாருமே எதுவுமே கேட்கவே முடியாது. அதனாலதான் கொஞ்சம் சமரசமா பேசி முடிச்சிடலான்னு உங்களை வர சொல்லியிருக்கேன் மேடம்.
சமரசமா அவர்கிட்ட என்னத்த பேச? என்ன பேசினாலும் அவர் என் கூட இருக்க மாட்டாரு. அவதான் முக்கியம், அங்க ஓடுவாரு. அப்படி இருக்கவர்கிட்ட என்ன சமரச பேச்சு?
மேடம், நீங்க இப்படி கோவத்துல பேசாதீங்க மேடம். சமரசம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. பேசி பாருங்க, இஷ்டம் இல்லைன்னா உங்க முடிவை நீங்க எடுங்க மேடம். கேஸ் கோர்ட்டுக்கு போயிடும், அங்க போய் நீங்க பாத்துக்கோங்க.
அவர் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு. நான் இருக்கும்போது இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் கூட போய் சமாதானம் பேசி வைக்கிறதுக்கு நீ கூப்பிட்டு இருக்கிய. நான் அவர் பேர்ல கேஸ் கொடுத்திருக்கேன், சட்டப்படிதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்.
அப்படிதான் நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேடம். நீங்க கேஸ் கொடுத்ததுனால தான் அவரை புடிச்சிட்டு வந்து உள்ள வச்சிருக்கோம். அவங்க லாயர் தான் சமரசமா பேசலாம்னு சொன்னாரு. அதனாலதான் உங்களை கூப்பிட்டுருக்கோம் மேடம். பேசி பாருங்க, கேஸ் முடியலன்னா நாங்க கோர்ட்டுக்கு அனுப்பிடுறோம். அதுக்கு மேல நீங்க பாத்துக்கோங்க மேடம். கான்ஸ்டபிள், அவரை கூட்டிட்டு வாங்க. இப்ப வருவாரு, அவர்கிட்ட பேசி பாருங்க மேடம்.
சார்,
நீங்க யாரு?
என் தங்கச்சி புருஷனை நீங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க. அத பத்தி நேத்து கேட்க வந்தப்போ நாளைக்கு வந்து பேசுங்கன்னு சொல்றீங்க. அதான் நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன் சார்.
ஆ சரிங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க தங்கச்சி புருஷன் இப்போ வருவாரு, யார் கூட வாழ போறாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க.
சார், இங்க என்ன சார் நடக்குது? அவர் யார் கூட வாழ்றேன்னு சொன்னாலும் அவிய கூட அனுப்பி விட்டுருவீங்களோ?
இல்ல மேடம், அப்படிலாம் எப்படி அனுப்ப முடியும்? சட்டப்படியோ நியாயப்படியோ ஒரு முதல் மனைவி கூட தான் வாழணும். இல்லைன்னா சட்டம் தன் கடமையை செய்யும்.
அப்ப எதுக்கு சார் எங்களை வர சொன்னீங்க?
சமரசமா பேசுறதுக்காக தான் எல்லாரையும் வர சொல்லியிருக்கு சார்.
சமரசமா இப்ப என்ன பேச போறீங்க? ஒழுங்கா என் தங்கச்சி மாப்பிள்ளைய என் தங்கச்சி கூட வந்து வாழ சொல்லுங்க.
இங்க பாருங்க சார், சட்டப்படியே அவர் முதல் மனைவி கூட தான் வாழணும். முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணாம ரெண்டாவது மனைவி கூட வாழ்றதே தப்பு. அவங்க போட்டிருக்க கேஸ் என்னைக்குனாலும் நிக்கும் சார். இப்போ அவரு உங்க தங்கச்சி கூட வந்து எல்லாம் வாழ முடியாது.
அப்புறம் எதுக்கு சார் வர சொன்னீங்க?
அவரை மனசு மாத்தி முதல் பொண்டாட்டி கூட வாழ சொல்லுங்க. அப்பதான் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வர முடியும். இல்ல தூக்கி உள்ள வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சார், இவரை கூட்டிட்டு வந்துட்டேன்.
மிஸ்டர் குருவாம்பட்டி குருசாமி.
மீனு.
ஏங்க எப்படிங்க இருக்கீங்க? உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு வந்தவொடனே எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? இதுக்குதான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் பேச்சு கேட்டீங்களா? என்ன சொல்லிட்டே இருந்தா என் புருஷன்ட்ட? என்னைய க்ளோஸ் பண்ண சொன்னியா? அப்பதான் நீ அவரை சேர்ந்து வாழ முடியும்னு நினைச்சீங்களோ?
ராசாத்தி வாய மூடிரு.
சீ, நீங்க பேசாதங்க. கட்டின பொண்டாட்டி நான் இங்க குத்துக்கல் மாதிரி நிக்கேன். நீங்க பெத்த பிள்ளை இங்க நிக்கா, எல்லாரையும் விட்டுட்டு அவட்ட போய் எப்படி இருக்கான்னு கேக்குறீங்க? அப்போ எங்க மேல உங்களுக்கு ஒரு பாசமும் கிடையாது, ஒரு மண்ணங்கட்டியும் கிடையாது. நான் தான் இத்தனை நாள் நீங்க வேணும் வேணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன். உங்களுக்கு எங்க மேல ஒரு துளி கூட பாசம் கிடையாது.
பெத்த அப்பனையும் கட்டின புருஷனையும் ஜெயில தூக்கி வைக்கணும்னு நினைச்சது நீங்களும் தானே? உங்க மேல எனக்கு எப்படி பாசம் இருக்கும்?
அதான் தெரியுமே, அவ மேலதான் உங்களுக்கு மொத்த பாசமும் இருக்கு. சார் பாத்தீங்களா, நான் இருக்கும்போதே அவட்ட எப்படி பேசுறதுக்கு ஓடியாந்து பாருங்க. இப்படிப்பட்டவர்லாம் என்னைக்குமே திருந்தவே மாட்டாரு. இவர் வெளியே இருக்கிறதுக்கு காலம் முழுக்க உள்ளேயே இருக்கலாம். ஜெயிலே வைங்க, அப்பயாவது இவருக்கெல்லாம் புத்தி வருதான்னு பாப்போம்.
மேடம் கொஞ்சம் பொறுமையா இருங்க மேடம், அவர்கிட்ட பேசி பாப்போம்.
இவர்கிட்ட எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் கூட வந்து வாழுங்கன்னு கூட்டிட்டு போனாலும் இவரு அவ்வளவுதான் தேடி ஓடுவாரு. தூக்கிட்டு போய் உள்ள வைங்க.
ரோசாத்தி சார், நீங்க பண்றதுதான் சார் தப்பு. தாலி கட்டின ஒய்ஃப் உயிரோட இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட நீங்க எப்படி போய் வாழலாம்? அதான் அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க.
இங்க பாருங்க சார், இவ கழுத்துலயே நான் தாலி கட்டியிருக்கேன்.
இங்க பாருங்க சார், அவங்க கழுத்துல நீங்க தாலி கட்டினாலும் சரி கட்டாட்டியும் சரி, அது ரெண்டாவது கட்டின தாலி தான். முதல் மனைவி இவங்க தான் உங்களுக்கு. அப்போ நீங்க இவங்க கூட தான் வாழணும்.
இவன் என்னை டார்ச்சர் பண்றான் சார், நான் இவளை டைவர்ஸ் பண்ண போறேன். லாயர்லாம் பார்த்தாச்சு, ஏன்னா கொஞ்ச நாள் தான் அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் தான் வரும்.
இங்க பாருங்க சார், டைவர்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நீங்க இன்னொரு பொண்ணு கூட வாழ்றது தப்பு. அதுக்காக தான் உங்க ஒய்ஃப் உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. டைவர்ஸ்க்கு அப்புறம் நீங்க யார் கூட வேணாலும் வாழுங்க சார். ஆனா ஆகுறதுக்கு முன்னாடி நீங்க உங்க ஒய்ஃப் கூட தான் வாழணும்.
முடியாது சார், இவ கூட எல்லாம் என்னால வாழவே முடியாது. அதுக்கு நான் ஜெயில கூட வாழ்ந்துருவேன், இவ கூட என்னால வாழவே முடியாது.
இங்க பாருங்க சார், அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்ப மட்டும் நீங்க உங்க ஒய்ஃப் கூட போலனா நீங்க ஜெயில தான் இருக்கணும்.
பரவாயில்ல, நான் இவ கூட போய் வாழவே மாட்டேன். இவ ஒரு சரியான ராட்சசி. ஆடு மாடு கட்டி போடுற மாதிரி என்னையும் கட்டி போட்டு வைக்கலான்னு பாக்கா. நான் மனுஷனா இல்ல மாடா? புருஷனாதான் இத்தனை வருஷமா மதிக்கிறது இல்ல, இப்ப என்னைய மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்க. இவ கூட எல்லாம் வாழ முடியாது சார்.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. நீங்க ராசாத்தி அக்கா கூடயே போய் வாழுங்க. ஜெயில இருந்து முதல்ல வெளியே வாங்குங்க. நீங்க ஜெயில இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனா அவளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரு. அவ கூட இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் ஜெயில இருக்கணும்னு ஆசைப்படியா. அப்போ எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கான்னு பாரு மீன்குட்டி.
எங்க அக்கா பக்கமும் நியாயம் இருக்குல்ல.
உங்களுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணியாவ. உங்க மேல அன்பு வச்சிருக்காவங்க.
உண்மையா அன்பு வச்சிருந்தா இப்படி நடந்துக்கிட மாட்டாவே யாரும். உங்க டார்ச்சர் தான் பண்ணுவா. அவ கூட போய் வாழ்றதுக்கு நான் அந்த ஸ்டேஷன்ல நிம்மதியா இருந்துட்டு போயிருவேன்.
மாப்பிள்ள, இதுக்கு உங்களுக்கு என் தங்கச்சியை கட்டி கொடுத்தேன்.
இங்க பாருங்க மச்சான், உங்க தங்கச்சிக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னா இத்தனை வருஷம் பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருந்தேன். ஆனா இவ போக போக என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணியா. நான் அவளை கை நீட்டி ஒரு நாள் அடிச்சது இல்ல. ஆனா அவ என்னை எவ்வளவு அடிச்சிருக்கா தெரியுமா? நான் எதையும் வெளியே சொல்றது இல்ல, வெளியே காட்டுறது இல்ல. என்னதான் இருந்தாலும் என் மேலதான் தப்பு இருக்கு, என் மேலதான் தப்பு இருக்கு நானும் பொறுமையா போயிட்டு இருந்தேன். பொறுமையா போக போக நீ ஏறி மிதிக்க ஆரம்பிச்சுட்டா. இவ கூட எல்லாம் மனுஷன் வாழ மாட்டான். அதுக்கு நான் தனியா கூட வாழ்ந்துட்டு போயிருவேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க மச்சான். நான் ஜெயில கூட நிம்மதியா இருந்துட்டு போயிருவேன். இவ கூட இனி என்னால வாழ முடியாது.
பாத்தீங்களா சார், எப்படி பேசியாருன்னு பாருங்க. நீங்க என்னடான்னா இவர் கூட சமரசம் பண்ணி வைக்க என்னைய கூப்பிட்டுருக்கீங்க. ஒரு காலமும் இவர்ல திருந்திக்கிடவே மாட்டாரு. தூக்கி உள்ள வைங்க, களி திங்கட்டு அப்பயாவது புத்தி வருதான்னு பாப்போம்.
உன் கூட வாழ்றதை விட எனக்கு களி திங்கிறதே சந்தோஷம் தான்.
ஏங்க
நீ ஃபீல் பண்ணாத மீனுக்குட்டி, எனக்கு கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். மச்சான், உங்க தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டு போங்க. மாப்பிள்ள வீட்டுக்கு கூட்டு போய் உங்க தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கோங்க மச்சான். நான் சீக்கிரம் வந்துருவேன். மீனு அழாத. சார் நல்லா யோசிச்சிட்டீங்களா? நல்லா யோசிச்சிட்டேன் சார். இவ கூட வாழ்றதுக்கு நான் இங்கேயே இருக்கேன். தங்கச்சி வாமா, வீட்டுக்கு போவோம்.
என்ன அவருனே
பாத்துக்கலாமா, வா போவோம்.
சார், இதுக்கு மேல அவருக்கு பாவம் மன்னிப்பே கிடையாது. தூக்கி உள்ள போடுங்க. காலம் முழுக்க ஜெயில கிடக்கட்டும்.
மேடம், இந்த கேஸ் ரொம்ப நாள்லாம் நிக்காது.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க தூக்கி அவரை முதல்ல உள்ள வைங்க.
ஆ okay madam.
பாத்தியானே, அவர் எவ்வளவு திமிர்ல பேசிட்டு இருக்காரு பாத்தியா? இவரெல்லாம் வெளியவே வரவே விடக்கூடாதுனே. கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கு ஏதாவது பண்ணுனே. காலம் முழுக்க அவர் வெளியவே வரவே கூடாது.
அம்மா, போலீஸ்காரர் தான் சொன்னார்லம்மா, 3 மாசம் 6 மாசம் தான் நிக்கணும்னு.
ஏனே அப்படியெல்லாம் நடக்க விடக்கூடாதுனே. நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி அவரை வெளியவே வர விடாம பண்ணணும். வரவே கூடாதுனே அவர் வெளியே. வெளியே வந்தாதானே அவரு அவ கூட சந்தோஷமா இருப்பாரு. உள்ள கடந்தாதான் என் கஷ்டம் என்னன்னு அவருக்கு புரியும். பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கே, அதை நினைச்சு ஏதாவது அவருக்கு மனசு உறுத்துதா? சந்தோஷமா ரெண்டாவது பொண்டாட்டி கூட போய் வாழ்ந்துட்டு இருக்காரு. சரி, இதெல்லாம் நினைச்சாலே கேவலமா இருக்கு. இப்படிப்பட்ட மனுஷன் வெளியவே இருக்காண்டா, அவர் உள்ள இருக்கிறதா நல்லது. ஏதாவது பண்ணணும்னே. ஆனந்தப்பா, என்னாச்சு? உங்க தங்கச்சி புருஷனை கூட்டிட்டு வருவியான்னு நினைச்சா இப்படி தனியா வந்துட்டீங்களே என்ன? அவர் எங்க ஆனந்தப்பா?
அவரு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அகிலாண்டோ.
வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா? ஆமா மைனி, என் கூட வந்து வாழ்றதுக்கு ஜெயில இருக்கிறதே சந்தோஷம்னு சொல்லிட்டாரு. அதனால நானும் ஜெயிலே சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ராசாத்தி வாங்கிட்டு போகும்போதே சொன்னேன்ல, கொஞ்சம் பொறுமையா பேசுனே. எதுக்கு இப்படி பண்ணியா ராசாத்தி? இத்தனை வருஷம் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா வாழ்ந்திருக்கீங்க. உன் மவள மாதிரி உனக்கு என்ன நேத்தா கல்யாணம் முடிஞ்சு?
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு? நீ தானே கொஞ்சம் பொறுத்து போனா அவர் கோவமா இருந்தாலும். மைனி என் கூட வந்து வாழவே மாட்டேன்னு சொல்லியாரு அந்த மனுஷன். அவர்கிட்ட எப்படி மைனி பொறுமையா இருக்க முடியும்? அதே ஜெயில இருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அவரை வெளியே விட்டா அவ கூட போய் சந்தோஷமா வாழ்வாரு, நான் பார்த்து பார்த்து ஏங்கணும்னு சொல்லுவாரீங்களோ? இல்ல ராசாத்தி, அவர்கிட்ட கொஞ்சம் பொறுமையாவும் தன்மையாவும் பேசி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. நீ கொஞ்சம் பொறுமையா பேசினா அவர் கண்டிப்பா வந்திருப்பாரு. நான் பொறுமையா பேசலாம் தான் போனேன். அந்த மனுஷன் தான் என் கூட வந்து வாழவே மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு. அவ்வளவு பிடிவாதமா அவர் இருக்கும்போது நம்ம கால்ல விழுந்து கெஞ்சிக்கிட்டே இருக்க முடியுமா? இல்ல ராசாத்தி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாங்க. அவர் என்னதான் தப்பு செஞ்சாலும் நீ தானே கொஞ்சம் பொறுத்து போகணும். அவர் வேணா நான் போய் அவ கழுத்துல தாலி கட்டுவேன்னு போய் ஒத்த கால்ல நிக்கலையே. நீ தானே உன் பிள்ளை வாழ்க்கைக்காக பார்த்து தாலியை கட்டு கட்டுன்னு சொன்ன.
ஆமாம்மா தங்கச்சி, அன்னைக்கு நான் கூட தாலி கட்டக்கூடாதுன்னு தான் சொன்னேன். வேற எப்படியாவது நம்ம பிள்ளைய வாழ வச்சிருக்கலாம் அந்த வீட்டுல அழகா. நீ என்ன பிள்ளை வாழ்க்கை பிள்ளை வாழ்க்கைன்னு தாலி கட்ட சொல்லிட்டா. கடைசியில இப்ப அது எங்க வந்து நிக்குது பாத்தியா? எல்லாத்துக்கும் நீ தாம்மா காரணம்.
என்ன நான் என்னென்ன செஞ்சேன்? இவரு அவளை கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? அன்னைக்கு நடந்தது எல்லாமே உங்களுக்கு மாதிரி தான் எனக்கு அதிர்ச்சியா இருந்து. என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் அவரு தாலி கட்ட சொன்னேன். அன்னைக்கே உங்க வாழ்க்கையில தலையிட மாட்டேன்னு அந்த மீனா ஒதுங்கிதான் போனேன். இவர் தானே அங்க போய் போய் விழுந்தாரு. அதுக்கு நீ என்ன காரணம் ராசாத்தி? வீட்டுல உன் கூட இருக்க மனுஷனை எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா அவர் எப்படி நல்லபடியா இருப்பாரு? அதான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருப்போமேன்னு போயிருக்காரு. நீ முதல்ல இந்த கோபத்தை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையோட இரு ராசாத்தி. அப்பதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மைனி, இப்ப வர முடியாதுன்னு சொன்னது அவர்தான். நான் கூட என் கூட வந்து வாழ்றேன்னு சொன்னா கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்சுதான் போனேன். அவர்தான் வர மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு. வேற நான் என்ன செய்யறது? ஜெயில கடந்து களி திங்கட்டும். ஏனே, அவர் காலம் முழுக்க வெளியே வரக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணு.